ஆகாதுடா, கடைசி வரைக்கும் மொட்டு முண்டையாவே தெரியும். கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். அந்த கல்யாணம் புனிதமா நடந்துச்சு. அப்பெல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க, அடே கோயந்து உனக்கு கிழக்க ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன்டா. சரிங்கப்பா, நீங்க பார்த்து கழுதை கட்ட சொன்னா கட்டுறேன். கழுதை கட்ட முடியுமா? அது சைஸ் என்னன்னு தெரியுமாடா உனக்கு? அது ஸ்டாண்டு போட்டு தான் நிற்கும். சரி, அவங்க சிரிக்கிறாங்க, நீங்கெல்லாம் 5 6 கூட படிக்க மாட்டீங்க, ஈன்னு சிரிக்கல என்னடா? நீங்க வாட்டு நாளைக்கு டீச்சர்கிட்ட போய் கட்டுறாதியாப்பா, பொழப்பு கட்டு போக முடியா. அந்த காலத்துல நாகரிகமா குடும்பம் நடத்தினாங்க. அன்னைக்கு பிள்ளைங்கெல்லாம் அழகழகா பிறந்துச்சு, முகச்சாடையெல்லாம். அங்க போகும்போதே சொல்லுவாங்க, ஏ கண்ணை முகச்சாடை இருக்கே, கண்ணை மேனாப்பா, ஏய் கருப்சாமி முகச்சாடை கருப்சாமி மேனாப்பா அப்படின்னு சொன்ன காலம் அந்த காலம். இந்த காலத்துல பார்த்தா பூரா பயலும் பார்த்தா அப்படியே கண்ணுலாம் நெளிஞ்சு எவன் மயன் எவனே தெரியல. அவனா சொல்லுவேன், உன்னை நீ யாரு மயன்பா? நான் தவறு மயன். அதானே சாடை ஒரு மாதிரியா இருக்கடா, என்னடா பூரா சைனா மாதிரியே கிளம்பிட்டாங்க. அப்ப நாகரிகமா குடும்பம் நடத்துனாங்க. இப்ப அப்படி கிடையாது. கல்யாண மேடைக்கு போனேன் அன்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது பார்த்தா கல்யாண மேடையில பொண்ணு நிறமாசம். அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டேன். பத்திரிக்கை கொடுத்தவனை கூப்பிட்டேன், இங்க வாயா, கல்யாணம் தானே கூப்பிட்டேன், என்ன பொண்ணு இப்படி, என்ன இந்த வேலையை யாரு பார்த்தா? உடனே மாப்பிள்ளை அழுதுட்டேன், நான் தானே. கங்க்ராச்சுலேஷன், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றீங்களா, இவாங்க ஏன்டா அதை செஞ்ச அப்படின்னு. இல்லை பொழுது போலனே. பொழுது போலேன்னா சிப்பிங் கியர் விளையாடு, வாக்கிங் போ, அதுட்ட ஏன் போன அப்படின்னேன். இல்லை பர்சம் போட்டு ஒரு வருஷம் ஆச்சு, எப்படி இருந்தாலும் அந்த சென்ட்ரிங் நான் தான் போடணும், கலவையை கலந்து லேசாக போட்டேன், அப்படியே பிடிச்சிக்கிடுச்சு அப்படின்னா. Very good. அவன் நீ கூட படம் பார்த்துருப்பான் போல. அவன் என்ன பண்ணுவான், அவன் என்ன பண்ணுவான், என்ன பண்ணுவான்? அதற்கெல்லாம் காரணம் கல்யாணம் தள்ளி போவதுதான். ஒரே கல்லு ரெண்டு மாங்கா, அதைத்தான் அவன் செஞ்சிருக்கான். சிந்திக்கணும். அதனால ஏகநாதர் கேபிள், எங்க அண்ணன் தட்சிணாமூர்த்தி நடத்தி வரக்கூடிய ஏகநாதர் கேபிள் மற்றும் royal friends GCV cricket club இணைந்து நடத்தும் தமிழகத்திலேயே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் ஒன்றுபட்டு கடலாடிக்கு 8:15க்கெல்லாம் வந்து EB office பக்கத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு திருப்பி இங்கே வந்து பார்த்தா உள்ள கடும் குப்பை. பக்கத்தில் இருக்க டீ கடைக்கார அம்மாட்ட போய் விளக்கமாறு கேட்டால் அந்த கிளவியை சாய்ச்சது நீதான்டா அப்படின்னு சொல்கிறான். நான் என்ன செஞ்சேன், அது சாஞ்சிருச்சு, நல்லா இருக்கும். திருப்பி வந்து மகேந்திர வேனர் சைடுலேயே நிறுத்தி ஆளுக தும்மு தும்முன்னு வர்றீங்க, போட்டா எடுக்கிறது என்கிட்ட வந்து 4 பேரும் நாகரிகமாக எடுத்துகிட்டு போனேன், 2 பேர் தண்ணியை போட்டு வந்தேன். போட்டா போட்டான்னு சொன்னேன், கிரிச்சு நடித்தேன், போயிட்டேன். பார்த்தா என்னையும் எடுக்கல, அவன் முகரையை எடுத்துக்கிட்டு போயிட்டேன். நான் என்ன செய்ய? அப்படியெல்லாம்.